எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, டிசம்பர் பூச்செடி விதைகள் பற்றின பதிவு. இப்படி தான் டிசம்பர் பூச்செடி விதைகள் இருக்கும். இது மாதிரி இந்த விதையோட வெளித்தோற்றம் பார்த்திங்கன்னா, இது இப்படியே கையை அறுக்கிற மாதிரி மிக கூர்மையாக இருக்கும். இதுக்குள்ளே இதோட விதைகள் இருக்கும். நம்ம ரெண்டு மீசை வந்த மாதிரி இருக்கும். இதுதான் இதோட விதைகள். இப்படி தான் டிசம்பர் பூவோட விதை இருக்கும். பாருங்கள், நீங்களும் உங்களுக்கு விதைகள் கிடைத்தா விதைகள் மூலம் இந்த பூச்செடியை உற்பத்தி பண்ணுங்கள்.